அவெல்லாம் காலையிலேருந்து ரிஹர்சல்லாம் பண்ணிட்டு மத்தியானம் 3 மணிக்கெலாம் ரெடி ஆகி 5:30 மணிக்கெலாம் வென்யூக்கு வந்தது காரணம் அதுதான். நிகழ்ச்சி நல்லபடியாக நடத்தணும் தான். அஃப்கோர்ஸ் மழை அப்படின்றது நம்ம கையில் இல்லை இல்லையா, அது கடவுளாக அமைச்சது.
ம். மீண்டும் உங்களுடைய வருகையை யாழ் மக்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிறாங்க. கண்டிப்பாக நீங்கள் இதோட போகாமல் நெக்ஸ்ட் டைம் வரணும் நீங்கள்.
கண்டிப்பாக வரோங்க, கண்டிப்பாக எங்களுக்கும் அந்த ஒரு ஆசை தான்.
ம். ம்.
டெஃபினெட்லி மக்கள் முன்னாடி பாடணுன்ற ஆசை தான்.
ம்.
கண்டிப்பாக திரும்பி வருவோம்.
பாருங்க, இங்க பாருங்க.
மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா.
அம்மாவும் நீயே, அப்பாவும் நீயே, அன்புடனே ஆதரிக்கும் தெய்வமும் நீயே, அம்மாவும் நீயே.